சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம். அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், மாதத்தில் சஷ்டி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம், விரத முறை என்ன பலன் என்பதை பார்க்கலாம் வாருங்கள். முருகப் பெருமானுக்குரிய சிறப்பான விரதங்களில் ஒன்றுதான் சஷ்டி விரதம். ஐப்பசி மாதத்தில் வரும் கந்த சஷ்டி விழாவின் போதே லட்சக்கணக்கான மக்கள் விரதம் இருந்து முருகனை வழிபடுவார்கள். ஆனால் கந்த சஷ்டி காலத்தில் மட்டுமின்றி மாதந்தோறும் வரும் சஷ்டி திதிகளிலும் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபடுவது எப்படி என்று பார்க்க போகிறோம். பொதுவாக குழந்தை வரம் வேண்டுபவர்களே சஷ்டி விரதம் இருப்பார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சஷ்டி விரதம் வழிபட்டால் முருகப்பெருமான் அவர்களின் கஷ்டத்தை தீர்த்து வைப்பார் என்பது பலரும் அனுபவ ரீதியாக சொல்லப்பட உண்மை. முருகப்பெருமானுக்குரிய சிறப்பான விரதங்களில் ஒன்று சஷ்டி விரதம். ஐப்பசி மாதத்தில் வரும் கந்த சஷ்டி விழாவின் போதே லட்சக்கணக்கானவர்கள் விரதம் இருந்து முருகனை வழிபடுவார்கள். ஆனால் கந்த சஷ்டி காலத்தில் மட்டுமின்றி மாதந்தோறும் வரும் சஷ்டி திதிகளிலும் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபடலாம். வளர்பிறை திதிகளில் ஒன்று, தேய்பிறை திதிகளில் ஒன்று என மாதத்திற்கு 2 முறை சஷ்டி வருவது உண்டு. பொதுவாக குழந்தை வரம் வேண்டுபவர்களே சஷ்டி விரதம் இருப்பார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சஷ்டி விரதம் வழிபட்டால் முருகப்பெருமான் அவர்களின் கஷ்டத்தை தீர்த்து வைப்பார் என்பது பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. மாதந்தோறும் வரும் சஷ்டி விரதத்தை யாரெல்லாம் இருக்கலாம், விரதம் இருக்கும் முறை என்ன, என்ன பாடல் பாராயணம் செய்து முருகப்பெருமானை வழிபட வேண்டும் என்பது பற்றி இங்கே பார்க்கலாம் வாருங்கள். யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருக்கலாம்? குழந்தை இல்லாதவர்கள், வறுமையில் வாடுபவர்கள், தொழிலில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பவர்கள், நோய் குணமாக வேண்டும் என்பவர்கள், திருமணத்தடை உள்ளவர்கள், கல்வியில் மேன்மை பெற வேண்டுபவர்கள், எங்கு சென்றாலும் யாரோ ஒருவரால் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது என்பவர்களும் கூட மாதந்தோறும் சஷ்டி விரதம் இருக்கலாம்.
இன்னும் என்னவெல்லாம் பிரச்சனை உள்ளதோ அந்த குறை பிரச்சனை தீர சஷ்டி விரதம் இருக்கலாம். எப்போது துவங்க வேண்டும்? பிரச்சனைகள் தேய வேண்டும் என்பவர்கள் தேய்பிறை சஷ்டியிலும், நல்ல விஷயம் துவங்குகிறோம் அது வளர வேண்டும் என்பவர்கள் வளர்பிறை சஷ்டி விரதம் இருக்க துவங்கலாம் என்பார்கள். ஆனால் எந்த காரணத்திற்காக சஷ்டி விரதம் இருந்தாலும் வளர்பிறை தேய்பிறை என எந்த திதியில் வேண்டுமானாலும் சஷ்டி விரதம் இருக்கலாம். சஷ்டி விரதம் இருப்பவர்கள் கவனிக்க வேண்டியது விரதம் இருக்கும் முறை. சஷ்டி விரதம் இருப்பவர்கள் காலையில் எழுந்தவுடனே குளித்துவிட்டு விளக்கு ஏற்றி வீட்டில் உள்ள முருகனின் திருவுருவப் படத்திற்கு செவ்வந்தி பூ அல்லது ஏதோ ஒரு வெள்ளை நிற பூ அணிவிக்க வேண்டும். நைவேத்தியமாக காய்ச்சிய பாலுடன் சர்க்கரை அல்லது தேன் கலந்து வைக்கலாம். அதோடு 2 வாழைப்பழங்கள் அல்லது என்ன பழம் கிடைக்கிறதோ ஏதாவது ஒரு பழம் வெற்றிலை பாக்கு வைத்து மனமுருகி நமது பிரார்த்தனையை முருகப்பெருமானிடம் முறையிட்டு வேண்டிக் கொண்ட விரதத்தை துவக்க வேண்டும். அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வணங்க வேண்டும். ஒரு வேளை சாப்பிடாமலோ அல்லது 2 வேளையும் சாப்பிடாமலோ அல்லது பழம் மற்றும் பால் மட்டும் சாப்பிட்டு கொண்டோ விரதம் இருக்கலாம். உடல்நிலை பொறுத்து எந்த முறையில் வேண்டுமானாலும் விரதம் இருக்கலாம். மாலையில் வீட்டில் சட்கோண கோலம் அமைத்து அதில் 6 அகல் விளக்குகளில் தீபம் ஏற்ற வேண்டும். 6ம் நெய் தீபமாக ஏற்றலாம் அல்லது ஒரு தீபமாவது நெய் தீபம் ஏற்ற வேண்டும். என்ன நைவேத்தியம் படைக்க வேண்டும்? நைவேத்தியமாக காய்ச்சிய பால், பழம் வைத்து வழிபட வேண்டும். பூஜைகளை முடித்த பிறகு நைவேத்தியமாக வைத்துள்ள பாலை குடித்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். என்ன பாடல் பாராயணம் செய்ய வேண்டும்? குழந்தை பேறு வேண்டி விரதம் இருப்பவர்கள் அதற்குரிய திருப்புகழ் பாடலை காலை மாலை இரு வேளையும் பாராயணம் செய்ய வேண்டும். மற்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் அவரவருக்கு உரிய பிரச்சனைகளுக்கு ஏற்ற பாடலை பாராயணம் செய்யலாம். அல்லது பொதுவாக கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்யலாம். கந்தசஷ்டி கவசம் யார் வேண்டுமானாலும் பாராயணம் செய்யலாம். எத்தனை காலம் விரதம் இருக்கலாம்? எந்த காரணத்திற்காக விரதம் இருக்கிறார்களோ அந்த காரியம் நிறைவேறும் வரை ஒவ்வொரு மாதத்திலும் வரும் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டிகளில் விரதம் இருக்கலாம். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் குழந்தை பிறக்கும் வரை இந்த விரதத்தை தொடர்ந்து இருக்கலாம். குழந்தை வேண்டுவோருக்கு திருப்புகழ் பாடலை பாடுங்கள். கண்டிப்பாக குழந்தை பேறு பிறக்கும்.
இத்துடன் சஷ்டி விரதத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இதன்படி விரதம் இருந்து முருகன் அருளை பெற வேண்டும். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். இந்த பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.